அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர் மந்திர ஜபம் நாள் எட்டு, எட்டாம் நாள் சொல்ல வேண்டிய மந்திரம் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை. இன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஓம் மகாலட்சுமியே போற்றிவோம், ஓம் மகாலட்சுமியே போற்றிவோம் என்ற இந்த மந்திரத்தை கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அன்னையின் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் மந்திர ஜெபம் ஆடியோக்களை நாங்கள் தந்துட்டு இருக்க மந்திரங்கள் போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருடம் முழுவதும் தினமும் காலை சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு உறங்குவதற்கு முன் சொல்ல வேண்டிய மந்திர சொல், அன்றைய ராசி பலன், திதி, நட்சத்திரம், நல்ல நேரம், கெட்ட நேரம், சந்திராஷ்டமம், எந்த தெய்வத்தை வீட்டில் வணங்கணும், வீட்டில் தெய்வத்திற்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், அதனுடைய பலன் என்ன, இது போன்ற அனைத்து தகவல்களும் தினம் தினம் உங்களுக்கு சொல்வதற்காக தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றோம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒன்பது நாட்கள் தனதா யட்சினி பூஜை செய்ய உகந்த நாட்களாக இருக்கின்றது. அந்த பூஜை எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்லித் தருவோம். இந்த குழுவில் சேரணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தினம் ஒரு மந்திரம்னு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். வாருங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்கப் போகின்றது. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.